தெலுங்கு குல சூடாமணி அப்படின்னு உங்களை கூப்பிடலாமா?
ஏண்ணே என்ன ஏண்ணே அப்படிலாம் சொல்றீங்க?
இல்லப்பா, இப்போ ராஜராஜ சோழன் பெருமை நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்றப்ப நீங்கள் அவரே வந்து தெலுங்கு குல சூளாமணி, சூடாமணியா சூளாமணி, அது என்னன்னு தெரியல நமக்கு, மொழி பிரச்சனை.
சரி. ம். சூளாமணி. ம்.
அதனால உங்களை அப்படி கூப்பிடலாமான்றதுக்காக தான் கேட்டேன்.
அண்ணே, அப்பட்டமான ஒரு வரலாற்று திருட்டு வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இத வந்து நம்ம தனித்தனியா பிரிச்சு பார்க்க முடியல. சில விஷயங்கள நாம ஒப்பிட்டு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. சமீப காலமாக தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் தமிழர்களோட வரலாற்றை திரிக்கிற வேலையையும், திருடுற வேலையையும் ரொம்ப தெளிவா செஞ்சுகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அது நம்முடைய உரிமை போராட்டங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. இதை நாம ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்தாம விட்டுட்டோம் அப்படின்னா, பின்விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத நாம போக போக விரிவா பேசலாம்.
ம்.
இப்ப தொடக்கத்துல இந்த தெலுங்கு குல சூளாமணிக்கு வரேன். இது என்ன வேலை?
அதான் அவருடைய 1000வது நிகழ்ச்சி மத்திய அரசு நடத்துது.
ம். ஆமா, ஆமா.
நீ இந்த மண்ணில் இருந்துட்டு இருக்கிறீங்க, இந்த மண்ணில் அந்த மக்களுக்கு ஓரளவுக்காவது விசுவாசமாக இருக்கணும். இதையும் வந்து இல்லாதவன் திருடுறதுதான் நியாயம்.
ம், ம்.
நீ தான் எல்லாம் இந்த பரம்பரை இந்த பரம்பரைன்னு சொல்லிட்டு இருக்கிற, நீங்க ஏன் திருடணும்? அவ எங்களுக்கானவர் ஏன் திருடணும்? ஏன்
ஏன் திருடணும் அப்படின்னா, இப்ப சமீப காலமாக தமிழ் தேசிய இனம் ஒரு ஓர்மைக்குள்ள வந்து தங்களுடைய உரிமையை கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. இது வந்து எங்களுடைய தாய் நிலம். இதை நாங்கள் தான் ஆளுவோம். தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறோம் இல்லையா? இந்த முழக்கத்தை நீர்த்து போக வைக்கணும். உனக்கும் இந்த மண்ணுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு சொல்லணும். இப்ப தமிழர்கள் தான், ஆமா, நாம் இந்த மண்ணின் பூர்வ குடிகள் என்று நிரூபிப்பதற்கு நமக்கு இருக்கிற ஒரே சான்று ஆதாரம் என்ன?
மண்ணுக்கும் தமிழனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல வைக்கணும்.
நம்முடைய வரலாறு தான். இப்ப ராஜராஜ சோழன் தமிழன், அவன் எங்களுடைய முன்னோர், அவன் இந்த மண்ணுல தான் வாழ்ந்தான், அவன் தான் அந்த கோவிலை கட்டினான், இந்த வரலாறு எல்லாம் பேசுறோம்ல, அதுவே உன் வரலாறு இல்லைன்னா, ராஜராஜ சோழனே தெலுங்கன்னு சொல்லிட்டா, சோழர் பரம்பரையே தெலுங்கு பரம்பரைன்னு சொல்லிட்டா, தமிழர் உனக்கு வரலாறே இல்லாம போயிருதே.
ம் ம்.
உனக்கு வரலாறு இல்லைன்னா உனக்கும் இந்த மண்ணுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்புறம் நீ எப்படி இந்த மண்ணை நான் தான் ஆளணும் அப்படின்னு கேட்ப? முடிஞ்சு போச்சா?
அடிமடியில கை வைக்கிற வேலை. சரி.
ஆமா, இது வந்து 1000 ஆண்டு வரலாறுக்கும் இந்த திருட்டு வேலை நடக்குது.
ம்
5000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறுக்கும் ஒரு திருப்பு வேலை ஏற்கனவே நடந்துருச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும். நான் வந்து பேரை சொல்லியே பேசுவேன், எனக்கு எந்த தயக்கமும் இல்லை.
ம் ம் ம்.
ஓய்வு பெற்ற மாவட்ட ஆட்சியராக இருந்த ஐயா IAS Balakrishnan அவர்கள் ஒரு புத்தகத்தை எழுதினார், சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும். அந்த புத்தகத்தின் மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழர்கள் வந்தேரிகள், தமிழர்கள் வந்து எங்கேயோ சிந்துவெளியில இருந்து இங்க வந்து குடியேறிய வந்தேரிகள் தானே தவிர அவர்கள் இந்த மண்ணிலேயே இருந்த பூர்வ குடிகள் கிடையாது அப்படிங்கிறத தன்னுடைய அந்த போலியான ஆய்வு மூலமா நிறுவ பாக்குறாரு.
தமிழர்கள் வந்தேரிகள். ம்.